இரண்டு வருடங்களுக்கு முன்பே நடிகர் சூரியின் முகத்திரையை கிழித்த Dinaseval. ஏழைகள் வயிற்றில் அடித்து பிழைக்கும் சூரி, ஆட்சியரிடம் பரபரப்பு புகார். மதுரை அரசு மருத்துவமனைக்கு வரும் ஏழைகள் வயிற்றில் அடித்து நடிகர் சூரி பணம் சம்பாதித்து வருவதாக மதுரை அரசு மருத்துவமனைக்கு வந்து செல்லும் ஏழைகள் கடுமையாக கொந்தளித்து வருகிறார்கள். பணம் கொடுத்து தனியார் மருத்துவமனையில் மருத்துவம் பார்க்க வசதி இல்லாமல் மதுரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் ஏழை மக்களுக்கு மதுரையில் உள்ள நட்சத்திர நண்பர்கள் என்கின்ற தன்னார்வலர் அமைப்பு தினமும் மதிய உணவு வழங்கி வருகிறார்கள். இதனால் ஏழை எளிய மக்கள் பயனடைந்து வருகிறார்கள். இந்த நிலையில் வழக்கம் போல் நட்சத்திர நண்பர்கள் அமைப்பை சார்ந்தவர்கள் மதுரை அரசு மருத்துவமனை வளாகத்தில் இருக்கும் நோயாளிகள் மற்றும் அவருடன் வந்தவர்களுக்கு உணவு வழங்க வந்தபோது மருத்துவமனை பாதுகாவலர்கள் அவர்களை தடுத்து புதிய விதிமுறைகளை எடுத்து கூறி அவர்களை வெளியேற்றினார்கள். இதனால் மருத்துவமனையில் உணவை எதிர்பார்த்து காத்திருந்த இருநூறுக்கும் மேற்பட்ட ஏழை மக்கள் ஏமாற்றமடைந்தனர். இதுகுறித்து அங்கு உணவுக்காக காத்திருந்தவர்கள் கூறுகையில், அரசு மருத்துவமனையில் உள்ள நடிகர் சூரியின் அம்மன் உணவகம் பாதிப்படையும் என்பதால் தான் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை உள்ளே அனுமதிக்காமல் விரட்டுகிறார்கள். ஏழை மக்கள் நாங்க என்ன செய்வோம்? சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எங்களுக்கு மருத்துவமனை வளாகத்தில் இடம் ஒதுக்கி உணவு வழங்க வேண்டும் என்று உணவுக்காக காத்திருந்தவர்கள் பேசியது கண் கலங்க செய்தது. இந்த நிலையில் ஏழைகள் வயிற்றில் அடித்து பிழைக்கும் சூரி, ஆட்சியரிடம் பரபரப்பு புகார் என்கிற தலைப்பில் இரண்டு வருடத்திற்கு முன்பே நடிகர் சூரியின் முகத்திரையை கிழிக்கும் வகையில் அரசு மருத்துவமனையில் அவருடைய உணவகம் புதியதாக திறந்த போதே நமது Dinaseval நியூஸில் செய்தி வெளியிட்டிருந்தோம். அதாவது மதுரை அரசு மருத்துவமனையில் உள்ள சாப்பாடு கேன்டீனை வெளிப்படையாக டெண்டர் விடாமல் நேரடியாக நடிகர் சூரி தனது செல்வாக்கை பயன்படுத்தி அந்த கேன்டீனை எடுத்துள்ளார் என்று இரண்டு வருடங்களுக்கு முன்பே சர்ச்சை வெடித்தது. மேலும் மிக குறைந்த விலையில் அரசு மருத்துவமனைக்கு வரும் ஏழைகளுக்கு உணவு வழங்கி சேவை செய்யவே இந்த உணவகம் திறக்கப்பட்டதாக சூரி தரப்பில் தொடர்ந்து தெரிவித்து வந்த நிலையில் குறைந்த விலைக்கு உணவு தருவதாக கூறிக்கொண்டு மிகச் சிறிய அளவு பஜ்ஜி வடை அதிக விலைக்கு விற்கப்படுகிறது. இதுபோன்று டீ காஃபி சாப்பாடு என ஏழைகளின் வயிற்றில் அடித்து சம்பாதித்து வருகிறார் நடிகர் சூரி என அரசு மருத்துவமனையில் சூரி கேன்டீன் திறந்த போதே மக்கள் வேதனையை வெளிப்படுத்தியிருந்தனர். தனியார் மருத்துவமனைக்கு செல்ல பணமில்லாமல் அரசு மருத்துவமனைக்கு வரும் ஏழைகள் அங்கே வேறு உணவகம் இல்லாமல் சூரி கடையில் அதிக விலை கொடுத்து குறைந்த அளவு உணவை வாங்கி சாப்பிடும் சூழல் ஏற்படுத்தியுள்ளது என இது தொடர்பாக இரண்டு வருடங்களுக்கு முன்பே அப்போது பாஜக மாநில இளைஞரணி செயலாளராக இருந்த டாக்டர் சங்கர் பாண்டி மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரில் சந்தித்து புகார் மனு ஒன்று கொடுத்தார். இது தொடர்பாக டாக்டர் சங்கர் பாண்டி அப்போது கூறுகையில், மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் நடிகர் சூரிக்கு சொந்தமான அம்மன் சேவை பிரிவு என்ற உணவகத்தை தமிழக நிதி அமைச்சர் P T R Palanivel Thiagarajan அவர்கள் திறந்து வைத்தார். அப்போது ஊடகத்துக்கு இந்த கடையை பற்றி சொல்லும் போது, குறைந்த விலையில் தரமான உணவை மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளுக்கும் அவரின் உறவினர்களுக்கும் வழங்குவார்கள். அதற்காக இந்த கடையை நான் திறந்து வைத்துள்ளேன் என்று ஊடகத்திற்கு சொன்னார். ஆனால் அமைச்சர் சொல்லியது போல் நடிகர் சூரி செய்யவில்லை. அதற்கு மாறாக அவர் விலையை சிறு துளி மட்டும் குறைத்துவிட்டு உணவின் அளவை குறைத்து விற்று வருகிறார். அவர் நடத்தும் வெளிக்கடைகளை விட இங்கு உணவின் அளவு மிகவும் குறைவாக உள்ளது. இது ஏழைகளை ஏமாற்றும் செயலாகும். இது எப்படி சேவையாகும்? சூரி அமைச்சரை மட்டும் ஏமாற்றவில்லை, அங்கு வரும் ஏழைகளையும் ஏமாற்றி அவர்களின் வயிற்றில் அடித்து பிழைக்கும் நிலைக்கு சூரி வந்ததன் காரணம் என்ன என டாக்டர் சங்கர் பாண்டி சரமாரியாக இரண்டு வருடங்களுக்கு முன்பே சூரி மதுரை அரசு மருத்துவமனையில் தொடங்கிய ஹோட்டல் பற்றி தெரிவித்திருந்ததை நமது Dinaseval நியூஸில் இரண்டு வருடத்திற்கு முன்பே செய்தியாக வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.